இந்த உலகத்துல யாருமே பணக்காரராவோ அல்லது ஏழையாவோ பிறக்கல. ஆனா யாருமே ஏழையாவே இருந்து போகணுன்ற அவசியமும் இல்லை. இந்த வீடியோ உங்க வாழ்க்கை பயணத்தை பணத்தால நிறைக்கும் ஒரு ரகசிய கதையும் அதுல இருந்து இருக்கக்கூடிய உண்மையும் சொல்றதுதான். ஒரு காலத்துல தமிழ்நாட்டுல கூலி வேலைக்காரனா இருந்த ஒருத்தர், தினமும் கடனும் கவலையுமாவே வாழ்ந்துட்டு இருந்த ஒருத்தர், ஒரு நாள் தன்னோட நண்பர் அவருக்கு கொடுத்த ஒரு புத்தகத்தினால பயன்பெற்றாரு. அது என்ன புத்தகம் தெரியுமா? அதான் the secret. இந்த புத்தகத்துல ஒரு வரி இருந்துச்சு, நீ நினைப்பதுதான் உன்னோட உண்மை. அவரோட வாழ்க்கையவே இந்த வரி மாத்திருச்சு. அந்த நாள் முதல் அவர் பணக்கார மனதை உருவாக்க ஆரம்பிச்சாரு. ஒவ்வொரு நாளும் கண்மூடி நான் பணக்காரன், நான் பணக்காரன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. பணம் எனக்காக ஓடி வருது, பணம் என்னை நோக்கி ஓடி வருது அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சாரு. அது மாயாஜாலமா நடந்துச்சு. ரெண்டு வருஷத்துக்குள்ள தொழில் ஆரம்பிச்சாரு. பணம் அவர்கிட்ட பாய்ந்து ஓடி வந்துச்சு. இப்ப அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரர். அவர் தினமும் நெஞ்சார சொல்லிக்கிட்டே இருந்த அஃபர்மேஷன் அதை தான் இப்ப நீங்களும் கேட்க போறீங்க. இனி அந்த அஃபர்மேஷனை நீங்களும் உங்க வாழ்க்கையில சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில பணத்தை இழுத்துட்டு வரக்கூடிய அந்த வார்த்தைகள் இதுதான். சொல்லுங்க, உணர்ந்து சொல்லுங்க, நம்பி சொல்லுங்க. நான் பணக்காரன், பணம் எங்கிருந்தாலும் என்னை தேடி வருகிறது. நான் பணக்காரன், பணம் எங்கிருந்தாலும் என்னை தேடி வருகிறது. எனக்கே தெரியாம என் வாழ்க்கையை வளமாக மாத்துது. எனக்கே தெரியாம என்னோட வாழ்க்கைய வளமாக மாத்துது. எனக்கு தேவையான பணம் எப்போதும் கிடைக்குது. நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்குது. நான் பணத்தை ஈர்க்கிற சக்தி உள்ளவன். என்னுடைய வங்கி கணக்குல லட்சக்கணக்கான பணம் இருக்கு. நான் சந்தோஷமா செலவழிக்கிறேன். பணம் சந்தோஷமா திரும்ப வருது. இப்ப நீங்க கண்களை மூடி நிம்மதியா நல்ல ஒரு ஆழ்ந்த சுவாசம் எடுத்து உங்க வாழ்க்கை முழுக்க பணமும் நிம்மதியும் நிறைஞ்சிருக்குன்னு கற்பனை பண்ணுங்க. உங்க வீடு அழகா இருக்கு, உங்க கையில பணம் இருக்கு, வெளியில வாடகைக்கு நிக்கிற வண்டி உங்களோட சொந்த வண்டியா மாறி இருக்கு. அந்த உணர்வை உணருங்க, அந்த நிம்மதியை கொஞ்சம் அனுபவிங்க. ஒவ்வொரு நாளும் காலையில அஞ்சு நிமிஷம் போதும் இந்த அஃபர்மேஷனை சொல்லுங்க. அதுவும் கற்பனை சக்தியோட சொல்லுங்க. உங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த எண்ணத்தை விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே நீங்க இந்த அஃபர்மேஷனை சொல்ல ஆரம்பிங்க. நீங்க உணரும் போது அந்த நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையை பணம் நிறைந்ததாக்கும். நீங்க ஏழையா பிறந்திருக்கலாம், ஆனா அதே மனநிலையில இருக்கணும்னு அவசியம் இல்லை. பணக்கார மனதை தேர்ந்தெடுக்கிறதாலதான் வாழ்க்கை மாறுது. இது அந்த கூலி வேலைக்காரரோட உண்மையான ரகசியம். இப்போ அது உங்களோட ரகசியம். இப்பவே ஒரு கமெண்ட் எழுதுங்க, நான் பணக்காரன்னு. அதுவே உங்க சப்கான்சியஸ்க்கு முதல் தடவையா உங்க நம்பிக்கையை பதிவு செய்யும் ஒரு அறிவிப்பாகும். அது உங்க வாழ்க்கையை எழுதும் முதல் வரி. தினமும் அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோவை கேட்டா போதும், பணம் உங்க வாழ்க்கையை தேடி ஓடி வரும். அஃபர்மேஷன் சொல்லுங்க, நான் பணக்காரன், பணம் எனக்கு சுலபமாகவும் அடிக்கடியும் வருகிறது. பணம் எனக்கு சுலபமாகவும் அடிக்கடியும் வருகிறது. பணம் என்னிடம் அதிகமாக இருக்கிறது. பணம் என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது. பணம் என்னை நோக்கி பாய்ந்து வருகிறது. நான் பணத்தை வசீகரிக்கும் காந்த சக்தி படைத்தவள். நான் பணத்தை நேசிக்கிறேன். பணம் என்னை நேசிக்கிறது. ஒவ்வொரு நாளும் எனக்கு மேலும் மேலும் பணம் கிடைக்கிறது. நன்றி, மிக நன்றி, மனமார்ந்த நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி.